சரியா சுடுவது வாங்க.
சுடுந்தா சுட சுட சாப்பிட்டா சுடும்.
இந்த பால்ல வந்து எப்படி கறி வச்சு கட்லெட் செய்யறேன்னு இப்ப நான் செய்து காட்ட போறேன். பான் கட்லெட்டுக்கு வந்து கறி வந்து ரெடி. இனி வந்து நான் கட்லெட் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்பேன். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்க சொன்னா, இன்றைக்கு உருளைக்கிழங்கு கறி வச்சு பானை வச்சு தான் இன்றைக்கு நான் கட்லெட் செய்ய போறேன். அதை தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். நாங்க கட்லெட்டுக்கு வந்து எப்படி கறி தயார் செய்யறோம், என்னென்ன செய்யறோம், பால்ல வந்து கட்லெட் செய்ய போறோம்னு சொல்லி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நாங்க இப்ப பானையில வந்து கட்லெட் செய்ய போறோம். அதுக்கு முதல் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். முக்கியமானது பான். இது வந்து பேக்கெட் பான், அந்த துண்டு துண்டை வெட்டின பான் இருக்கு தானே, அந்த பான் தான் எடுத்திருக்கிறேன்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னு சொன்னா ரசுக்கு தூள், மற்றது 3 உருளைக்கிழங்கா அவிச்சிட்டு தோலெல்லாம் முறிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது வந்து பச்சை மிளகாய், நீங்க பச்சை மிளகாய் இல்லாட்டி செத்த மிளகாயும் போடலாம். மற்றது வந்து பெருஞ்சீரகம், வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன நறுக்கி வச்சிருக்கிறேன். மற்றது கறிவேப்பிலை. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கரண்டி கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு கரண்டி நாங்கள் சமைக்கிற கோதுமை மாவையும் நல்லா கரைச்சி வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னா தோச்சு எடுக்கிறதுக்காண்டி. நீங்க எப்படி இல்லாட்டிக்கு முட்டையும் அடிச்சு அதுல தோச்சு எடுக்கலாம். முட்டை இருக்குதானே, அதையும் நல்லா இதை அடிச்சிட்டு நீங்க அதுலேயும் தோச்செடுத்து நீங்க போடலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் கோதுமை மாவும் தான் கரைச்சி வச்சிருக்கிறேன். இவ்வளவும் தான் நாங்கள் வந்து இந்த பானையில வந்து கட்லெட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து கட்லெட்டுக்கு வந்து கறி வந்து தயார் செய்ய போறோம். அதுக்கு வந்து சட்டியை சூடாக வச்சிருக்கு. சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், இது கணக்கு தேங்காய் எண்ணெய் தேவையில்லை. வெங்காயம் பொரியல் அளவுக்கு வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டால் காணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு நாங்கள் இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுவோம். அதோட கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், மற்றது பெருஞ்சீரகம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து அவிச்ச உருளைக்கிழங்க நான் சின்ன சின்னதாக வெட்டுறேன்.
நீங்க வந்து உருளைக்கிழங்கு பதிலாக சமண்டின் முட்டை என்ன வேண்டாலும் போட்டு செய்யலாம். நாங்கள் வெள்ளிக்கிழமைன்றபடியாக அதை ஒன்றும் போடாமல் உருளைக்கிழங்குல மட்டும் தான் செய்கிறோம். அதால தான் நாங்கள் முட்டையிலையும் வந்து துவைச்செடுக்கல.
இந்த வெள்ளிக்கிழமை.
ம்.
என்ன மாதிரி வதங்கிட்டோம்.
பொரியணும், வெங்காயம் கொஞ்சம் பொரியணும்.
ஓகே, வெங்காயம் பொரிஞ்ச பிறகு உருளைக்கிழங்கு போட்டு.
ஓ, இதுல வந்து நான் ரெண்டு பொருள் காட்ட மறந்துட்டேன், உப்பும் தூளும். நீங்க தூள் போடுறதுக்கு பதிலாக மஞ்சளும் போடலாம். நான் வந்து மிளகாய் தூள் தான் போடுறேன்.
ஏன்னு சொன்னா எங்களுக்கு உரைப்பு தான் பிடிக்கும்.
ஓ, அதுக்காண்டி தான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன்.
எங்களுக்கு உரைப்பு தான் பிடிக்கும், நாங்கள் தமிழ்.
இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு நாங்கள் வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு போடலாம், போடுவோம். நீங்க மசிச்சுட்டு போடுறதுனாலும் போடலாம். நான் இப்படி வச்சுட்டு தான் மசிக்க போறேன். இப்போ தேவையான அளவு தூள் உப்பு போடுறேன். தேவையான அளவு மிளகாய் தூள் கலந்து விடணும். இப்போ வந்து பான் கட்லெட்டுக்கு வந்து கறி வந்து ரெடி. இனி வந்து நாங்கள் கட்லெட் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, நாங்கள் வந்து இந்த பான் தான் எடுத்துருக்கிறோம். இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சைட்டில் இருக்க கருக்கெல்லாம் வெட்டி எடுக்கணும். இதை நாங்கள் இப்போ என்ன ரசுக்கு தூளாக பாவிக்கலாம். எங்கிட்ட இப்போ ஏற்கனவே இருந்த ரசுக்கு தூள் இதை எடுக்கையில் இது வைப்போம் பேக்கில் கட்டி. சரியோ? இங்கே இப்படி எடுக்கணுமா? இப்படி எல்லா பானையுமே நாங்கள் வெட்டி எடுப்போம். சரி, உங்களுக்கு இந்த பாலில் வந்து எப்படி கறி வச்சு கட்லெட் செய்யறேன்னு இப்போ நான் செய்து காட்ட போகிறேன். முதல் பானை வந்து இந்த பூரி கட்டியால் கொஞ்சம் உருட்டி எடுக்கணும். இதுக்குள்ள நாங்கள் செய்த உருளைக்கிழங்கு கறியை வச்சுட்டு நல்ல வடிவாக பிடிச்சி எடுக்கணும். கொஞ்சம் பிய்யும் தான், கொஞ்சம் அவதானமாக செய்யணும். நான் சொன்னால் பானை வடிக்கா அது ஒவ்வொரு இடத்துல பானை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே கொஞ்சம் சொறு சொறுன்னு தான் இருக்கு பானை. இந்த பானை காஞ்சிட்டு பானை
கொஞ்சம் காஞ்சிட்டு கொஞ்சம் ஈரத்தன்மை உள்ளவங்க
கொஞ்சம் இதாண்டு. நீங்கள் அப்படி இல்லை அடிக்க என்ன செய்யணும் சொன்னால் கையில் கொஞ்சம் ஈர தண்ணியே இருக்குல்ல, தண்ணியை நினைச்சிட்டு கொஞ்சம் கையில் தண்ணியை நினைச்சிட்டு கொஞ்சம் இப்படி பிடிச்சிங்கன்னு சொன்னால் விட்டு பட்டுரும். அரைச்சி வச்ச இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் இதை வந்து நல்ல வடிவாக பிரட்டி எடுப்போம். இப்போ இது வந்து ரசக்கு தூள். இதுக்கு மேலே நாங்கள் ரசக்கு தூளை நல்ல வடிவாக தண்டி எடுப்போம். சரி.
சரி, சூப்பராக வந்திருக்கு.
இங்கே இப்படி நாங்கள் எல்லா பானையும் செய்தெடுக்கணும்.
என்ன முடிஞ்ச உடனே
ஒரு மாதிரி முடிஞ்சு பாருங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் தெரியுமா, இந்த பாலில் கட்லட் செய்கிற கஷ்டம்தான், ஆனால் நல்ல டேஸ்டாக இருக்கு.
ம் ம்
அதுங்க அதை கொஞ்சம் இப்படி கையால் அதேன்னு சொன்னேன்.
ம்
இதில் துவைச்சிட்டு கொஞ்சம் ஈரப்பதனா தானே இருக்கும். அப்புறம் கையால் உருட்டி கொண்டு வரவே நல்ல வட்டமாக வரும். எத்தனை வந்துருக்கு? 6 8 9 9 கட்லட் 3 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வருமே.
ம்
இதே போல் கொஞ்சம் சின்ன நான் செய்யலாம். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் செய்திருக்கிறேன். ஓகே,
ஓகே, நீ என்ன செய்யணும்?
இனி வந்து இதை எண்ணெய் சட்டிக்கு போட்டு பொரிச்செடுத்தா ஓகே.
ஓகே, பெரியப்பா. ஓகே,
ஓகே, நாங்கள் பொரிப்போம். ஓகே, இப்போ நாங்கள் பான் கட்லெட்டை வந்து பொரிச்செடுக்க போகிறோம். அதுக்கு முதல் எண்ணெயும் சூடாக்குவோம். எண்ணெய் ஏற்கனவே சட்டிக்கை விட்டு வச்சிருக்கு. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ செய்து வச்சு அந்த பான் கட்லெட்டை பொரிச்செடுப்போம் போட்டு. நானும் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்கிறேன்.
வடிவா பொரியட்டுக்கு.
ம்.
அந்த பிரட்டி பிரட்டி விடணும்னு நினைக்கிறேன்.
ஓ, பிரட்டி விடணும், கொஞ்சம் பொரியட்டும். இது வந்து பக்கம் பொரிஞ்சிடும்.
அதை போட்டு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது.
கிண்டக்கூடாது. கொஞ்சம் ஒரு பக்கம் பொரிய தான் மற்ற பக்கம் போடணும்.
ம். அப்படி பொரிய பார்த்தீங்களா?
நல்ல மொறு மொறுண்டு வரும். மற்ற பக்கம் திருப்பி. சட்டிகளை வந்து கிணக்கவும் போடக்கூடாது. என்ன சொன்னால் கிணக்க போட்டால் உன்னோட ஒட்டுப்படும். அப்போ எல்லாம் சரி பிஞ்சும் போடும். அதுக்காண்டி நான் மூன்று தான் போட்டிருக்கோம் சட்டிக்கு. அதில் மொறு ரெண்டு பொரியட்டும்.
ஒரு மரண்டு பொரியதை விட நான் கணக்கை போட்டுட்டு கரண்டி அதை கிண்டைக்க உண்டை உண்டை விட போட்டு அதுக்காக மூன்று கணக்கு.
உடபட்டுரும்.
பெரிய சட்டின்னா பரவாயில்ல, அதான் மெயின் பிரச்சனை.
நான் கட்லெட் செய்யறதே ஃபர்ஸ்ட் டைம் இதுல.
இது சின்ன சட்டி.
ஆனா கட்லெட் வந்து ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமா தான் செய்யறது. நான் வந்து இப்படித்தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கு. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு நாங்கள் இறக்குவோம்.
எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு என்ன?
நல்லா சூப்பராக பொரிஞ்சிட்டு பாத்தீங்களா?
ம்.
ஆறு பேரும் நல்லா மொறு மொறுண்டு வரும் பாருங்க.
பால் எப்படியும் கட்லெட் செய்யலாம். சூப்பராக வந்திருக்கு.
நாங்களே புதுசு புதுசா செய்து பார்க்கணும் மேன.
அப்படிதான், அதான் சமையல் காணொலின்றது அதுதான். இப்போ நாங்கள் செய்கிற பார்த்தா நிறைய உறவுகள் வந்து செய்வீங்க, அப்படிதான் தெரியும்.
நாங்க செய்யறதான் சாப்பாடு, நாங்க வைக்கிறதான் பேர்.
அதுக்காக தான். அப்படி அந்த இல்லை, நாங்கள் செய்கிற பார்த்து தான் நிறைய பேர் செய்வீங்க. அப்படித்தான் சில பேருக்கு சமைக்க மாட்டேன் தெரியாம இருக்கு.
ம்.
இந்த இதில் பார்த்து வித்தியாசமாக செய்வேன், அவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
பக்கண்டு பொரியுது பாத்தீங்களா?
ம்.
ஆனா அந்த ரசுக்கு ரெண்டும் கலரே இல்லை பாத்தீங்களா? நல்லா ஒட்டு பிடிச்சிட்டேனே.
இது
நான் ரோல் கூடி வீடு அப்படி செய்து பார்த்தது இல்லை தெரியுமா?
ம்.
ரசுக்கு தூள் எல்லாம் போட்டு
ஒரு நாள் ரோல் செய்தால் சரி போச்சு.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம், பார்ப்போம்.
எண்ணெயும் முழுக்க இல்லை,
என்ன இழுக்காதானே. பான் வந்து அவிஞ்ச பான் கறி சமைச்ச கறி பிரட்டல்.
மொறு மொறுண்டு வரும். ம்.
அப்போ வந்து ஒன்றும் செய்யாது. அது சும்மா நார்மலாக தண்ணி போட்டு அப்படி வரைக்கணும்னா ஓகே.
இதாக்கி விட சரி. நாங்கள் கொஞ்சம் மொறு மொறுப்புக்காண்டி கொஞ்சம் கலராக விடுறோம். இதுவும் பொரிஞ்சிட்டு பாத்தீங்களா? பக்கண்டு பொரியுது. இதே விட கொஞ்சம் சின்னதாகவும் செய்யலாம். நான் கொஞ்சம் பெருசு பெருசா செய்திருக்கிறோம்.
இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு.
அதுக்கு அதே சொல்லுங்க, இது கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. இது கொஞ்சம் வந்து இந்த பால் பால் தான் வருது.
ம்.
பான் பான்
பான் ஒரே பால் பாலண்டு ஒரே பால் வாங்க.
வேணும் முடிஞ்சு.
நாங்க செய்ததே 9 தான். எங்களுக்கு கணக்கா காணும், ஆளுக்கு தேவைண்டு காணும் எங்களை வீட்டை.
9 கட்லெட்.
சும்மா பிளேண்டி ஒன்று வச்சுட்டு அதோட சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். இதுக்குள்ள சில பேர் சீஸ் எல்லாம் வச்சு செய்யலாம் தெரியுமா?
சீஸ், செமிண்டின் என்ன சூப்பராக இருக்கு.
சமண்டின் முட்டை. இன்னைக்கு நாங்கள் வெள்ளிக்கிழமை என்றபடியே முட்டை ஒன்றும் பாவிக்க இல்லாட்டியும் முட்டையிலேயே துவச்சி எடுத்துட்டு நாங்கள் ரசக்குத்தூள் போட்டோம்னா இன்னும் டேஸ்டா இருந்திருக்கும்.
ஒரு நாளைக்கு முட்டையை போட்டு செய்வோம். முட்டையில வித்தியாசமாக செய்வோம்.
ஓ, நாங்களே வித்தியாசமா ட்ரை பண்ணுவோம். நான் நினைச்சு நான் சில நேரம் பிஞ்சு கொண்டு வருதோ வடிச்சு கொண்டு வருதோ நினைச்சு நான் பாலில் செய்யக்க சில நேரம் வடிக்கும் போனா நல்லா வந்திருக்குது. ஓகே, இதுவும் பொரிஞ்சிட்டு நாங்கள் இறக்குவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்குவோம்.
சூப்பரான கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
எங்களோட சூப்பரான கட்லெட் ரெடி.
ரெடி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட சூப்பரான பான் கட்லெட் வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு பாருங்க. மொறு மொறு பான் கட்லெட் நல்ல மெதுமையா இருக்குது. பல்லில்லாத ஆக்கள் கூட வடிவா சாப்பிடலாம் இந்த கட்லெட்.
பான் தானே நல்லா இருக்கு பாருங்க.
ஓ பாருங்க, சும்மா ரசக்கு தூள் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் தண்டி கொஞ்சம் கூட கொட்டுண்டவும் இல்லை. ரசக்கு தூள் நல்லா வந்திருக்கு.
அந்த மாதிரி
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பாலில் வந்து கட்லெட் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லாவே வந்திருக்குது. ஒன்றும் பிய்யவும் இல்லை, நல்லாவே வந்திருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை விட சின்ன நானும் செய்யலாம். எங்களுக்கு இந்த அளவு போதும். நாங்கள் இந்த அளவே செய்துட்டோம். சாப்பிட்டு காட்டணுமே நான் இப்போ நான் ஓகே, இப்போ நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. எப்படி மொறு மொறுன்னு இருக்கும். சரியா சுடுவது வாங்க.
சுடுந்தா சுட சுட சாப்பிட்டா சுடும்.
ரோல் இருக்குல்ல, ரோலையும் விட டேஸ்டா இருக்கு தெரியுமா? இல்ல நாங்க இப்படி எங்கிட்ட பானை இருந்தா இப்படி செய்து பார்க்கலாம். உண்மையா நல்லாவே இருக்கு. அது மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு தெரியும் நான் சமைச்சு சாப்பிட்றது இல்லையா சப்பி. ஓகே, இப்போ வந்து சூப்பரான நான் வந்து பான் கட்லெட் செய்தேன்னா நல்ல சும்மா டேஸ்டா தான் இருக்கு தெரியுமா? வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. இதே போல நீங்களும் இந்த பட்டு பான் வாங்கி கட்லெட் செய்து சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. நாங்களும் இதோட இந்த காணொலியை முடிச்சுக் கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பாய்.
பாய்.